வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர ராசி ஒரு விருச்சிக லக்னம் வச்சுங்களேன். நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்குற விருச்சிக லக்னத்துக்கான விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பதினொன்றிலுமே சிறப்பான பலன்களை விடும். தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நீங்கள் வந்து தொட்டதெல்லாம் வெற்றிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் பத்தில் இருக்கும்போது நல்ல சிறப்பான தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களே நிறைய கொடுக்கும். கொஞ்சம் பிரயாணங்கள் கொஞ்சம் அலைச்சல் கொடுத்தாலும் வருமானங்கள் கண்டிப்பாக வருங்க. அதுக்கு மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு ராசியிலே வருது. ஸோ அப்போ வந்து தேவையில்லாத ஒரு சந்தேகங்கள், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு சந்தேகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ வந்து சூரியன் வந்து சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள், நம்ம எதிர்பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா நல்லா இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு. குரு வந்து பத்தில் இருக்கும்போது தாயாருடைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் வந்து அமைவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தா தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறைய இருக்குது. உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா என்னடா அது போகிற வேகத்தில் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போதா அப்படிங்கிற ஃபீலிங்கை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியான சனி ஏழில் வக்கரமாக இருக்கும்பொழுது கணவன் மனைவிக்கு தேவையில்லாத ஒரு ஈகோ கிளாஷஸ் வர்றது, குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இது வக்கரமாக இருக்கும்போது அந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது ஏழாம் அதிபதி குரு பத்தில் இருக்கும்பொழுது அது வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் பிரயாணம் பண்ணுவீங்க, பட் தான் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலை விஷயங்களில் வந்து ஒரு சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ வேலையில் வந்து பிரயாணங்கள் மூலியமாக பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான செவ்வாய் இப்போ வந்து பன்னெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல்கள் வரும். பட் இருந்தாலும் அது சூரியனோட சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் இப்போது அவர் வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல லாபத்துக்கான முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ இப்போ பார்க்க இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள், இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள்.
கன்னி லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருங்க. ஸோ பதினொன்றில் இருக்கும் சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது வந்து வெற்றிகள் தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கன்னி லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், பதினொன்றாம் அதிபதியின் போது நல்ல விஷயங்களும் நல்ல ஏற்றங்களும், வாரத்தின் முற்பகுதியில் மட்டும் சின்னதாக செலவு வைக்கும், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் இப்போ பன்னெண்டில் இருக்கும்போது அது வந்து இப்போது சூரியனுடைய சாரத்தில் பதினொன்றில் இருக்கும்போது சிறப்பான விஷயங்களை கொடுத்துருங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றி, பெரிய லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ விபரீத ராஜயோகம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறு மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் ஏதாவது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அது வந்து நல்ல ஒரு ஏற்றமான விஷயம்னா கண்டிப்பாக ஏற்றமான விஷயங்களாக நடக்கும். கொஞ்சம் சித்தர் சமாதிகளுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகாரம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து ஏழு பத்தாம் அதிபதி, அவர் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கார். ஸோ நாலு ஏழாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நிறைய அலைச்சல்கள் கொடுத்துரும். கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். பட் கொஞ்சம் பிரயாணம் வந்து இது இன்னும் அடுத்த கட்டத்தில் வந்து எல்லா சிறப்பான விஷயங்களாக அமையும். ஏன்னா இன்றைக்கி போடுற எஃபோர்ட் நாளைக்கு பெரிய காசாக வர்றதுக்கான விட ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபதினா சனி வக்கரம் ஏழில் வக்கரமாகி அது வந்து சுயசாரத்தை போகும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள், கணவன் மனைவிகளும் கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. ஏன்னா வக்கரம்னாலே பிடிச்ச புடியிலே இருக்கிறது கொஞ்சம் ஈகோவாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள், புதன் புதன் வந்து பார்த்தா பத்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது பெருத்த லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. சிறப்பான லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கன்னி லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது பன்னெண்டுலேருந்து சூரியன் தசா சிறப்பான விஷயம், பெரிய வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஏதாச்சும் வந்து ஒரு லிட்டிகேஷன்ஸ் இதெல்லாம் இருக்குன்னா இப்போ பேசி தீர்த்து காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். கன்னி லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதினா சுக்கிரன் பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்திலிருந்து அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். குடும்பத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, நல்ல விஷயங்களை கண்டிப்பாக கொண்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல வரோம். ஸோ வாஸ்து உண்மையான என்னுடைய ஆராய்ச்சியில் நான் பார்த்தவரை வாஸ்து உண்மையான கண்டிப்பாக உண்மைங்க. அது வந்து எங்கே நம்ம கோட்டை விடுறோம்னா எல்லாமே ஜென்ரலாக ஒரு வாஸ்து பார்க்கும்பொழுது வெறும் வந்து நம்ம வந்து வடகிழக்கு தென்மேற்கு பகுதிகளை பார்க்குறோம். ஸோ அது பார்த்துட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குன்னு டிக் அடிச்சிடுவோம். பட் எல்லோருமே மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு பைப் லைன்ஸ் வந்து ரொம்ப மெயினாக பார்க்கணும். அவுட்டர் பைப் லைன்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த விஷய இடங்களில் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஸோ வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா, வடகிழக்கு தாழ்ந்து கிழக்கும் கொஞ்சம் தாழ்ந்திருந்தால் ரொம்ப நல்லது. வடக்கு தாழ்ந்திருக்கணும். ஸோ வடக்கு வடகிழக்கு கிழக்கு தாழ்ந்திருக்கிறதும் மற்ற பகுதிகள் வந்து மேடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு தென்மேற்கு இந்த ரெண்டு பகுதிகளில் வந்து டாய்லெட் இல்லாமல் இருக்கணுங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ டாய்லெட் இல்லாமல் இருந்தனாலே வந்து உங்களுக்கு வந்து பாதி தோஷங்கள் இருக்காது. மெயினான வாஸ்துவில் மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமே என்னென்னா, வடகிழக்குலையும் தென்மேற்குலையும் வந்து டாய்லெட் வராமல் பார்க்குறது தான் ரொம்ப ரொம்ப மெயின். ஸோ நிறைய பேர் வந்து இப்போ பில்டர்ஸாக இருக்கட்டும், இப்போ கட்டுற ஃப்ளாட்ஸ்ல எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அதை பார்த்துருவாங்க. ஆனால் எங்கே கோட்டை விடுவாங்கன்னா அந்த பைப் லைன்ஸ் சில இடங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயோ செகண்ட் ஃப்ளோரில் இருக்கவங்களுக்கும் அவ்வளோ பெரிய பாதிப்பு வராது இந்த விஷயங்களில். பட் டாய்லெட் இருந்து நான் தான் பாயில் போய் மற்றபடி பாதி. பட் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கும்போது இந்த பைப் லைன்ஸ் வந்து கிராஸ் ஆகி போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வடகிழக்கில் கிராஸ் ஆகி போகும். ஸோ அந்த வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேன் ஹோல்ஸ், ஒரு சின்ன சின்ன ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வரும்போது கண்டிப்பாக அந்த வீடு பாதிக்கப்படும். உதாரணமாக எங்கள் வீடே இருந்தது. ஸோ ஒரு காலகட்டத்தில் வந்து நாங்கள் வந்து அந்த வீடு கட்டினோம். புது வீடு கட்டிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு அடுத்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள். எங்கள் மதர் இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த வீடையே வந்து டோட்டலாக வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ வாடகை விட்டு வெளியில் போயிட்டோம். அங்கே அந்த வீட்டுக்கு வந்த எல்லோருமே ஒரு ஒரு பாதிப்பில் போனாங்க. ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஒவ்வொரு ப்ராப்ளமாக வந்து வந்து அந்த வீட்டை விட்டு போனாங்க. அது வந்து நான் என்னால் கண்ணுக்கு எதிர்க்க பார்க்க முடிஞ்சது. அது காரணம் என்னென்னா, அந்த வீடு வந்து நீங்கள் அமைப்பு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பர்ஃபெக்டாக இருக்கும். வடகிழக்கு தென்மேற்கில் டாய்லெட் வராது, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பைப் லைன்ஸ் வெளியில் இழுக்கிறாங்க பார்த்திங்கன்னா, வெளியில் இழுக்கும் போது அந்த பைப் லைன் சுற்றி வரும்போது அந்த வீட்டை சுற்றியே வருது. அப்போ என்ன ஆகிடுதுன்னா தென்மேற்கும் அடிபட்டுருச்சு, வடகிழக்கும் அடிபட்டுச்சு. அந்த மேன்ஹோல் பார்த்திங்கன்னா அந்த டாய்லெட்டோட மேன்ஹோல் அந்த அங்கே வந்துடும். சின்ன சின்ன அந்த க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம் பார்த்திங்களா, அந்த ஜங்ஷன் போல் மாட்டிக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அந்த வீடு வந்து எங்களால் இருக்க முடியல, நிறைய இழப்புகள். ஸோ இது வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது வீட்டுக்கு வெளியில், அதாவது அந்த டாய்லெட் நம்ம இடம் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங்க்கு வெளியில் வந்து அந்த மாதிரி ஜங்ஷன் தென் வடகிழக்குலையோ தென்மேற்குலையோ இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்துச்சுன்னா அதை வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். ஸோ அதில் தான் வந்து நமக்கு அடிபடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து வாஸ்து இருக்கானா ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீட்டுக்கு நான் வந்து வாடகைக்கு போகும்போது அது வடகிழக்கு வந்து எனக்கு நல்ல ஒரு பள்ளமான பகுதியாக மாட்டிச்சு. அங்கேருந்து தான் என் லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஆச்சு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. அதே மாதிரி நான் இப்போது இருக்கிற வீடு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து ஓரளவுக்கு வாஸ்து வந்து பர்ஃபெக்டாக வச்சனால வந்து ஓரளவுக்கு நல்லா நீட்டாக போயிட்டுருக்கு. எதுக்கு சொல்லணும்னா வாஸ்து ஒர்க்காக தான் கண்டிப்பாக. வாஸ்து தப்பான வீட்டில் இருக்கும்போது எனக்கு நிறைய பிரச்சனை. இன்னொரு வீட்டில் இருக்கும்போது தான் எனக்கு தென் மேற்கில் வந்து எனக்கு டாய்லெட் அமைஞ்சிருச்சு. நிறைய கடன்கள்ங்க. கடன்கள்னால் நிறைய கடன்கள் இருந்தது. அதாவது வெளியிலேயே வர முடியல, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்தது. பெண்களால் நிறைய பிரச்சனைகளை நான் வந்து அந்த டைமில் ஃபேஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதனால் வந்து வாஸ்து வந்து கண்டிப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுங்களா, நான் வெக்கேட் பண்ணிட்டு வந்துட்டேன் அந்த வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் வந்தவங்களும் அதே மாதிரி ஒரு பெரிய கடனாளி ஆகி அந்த வீட்டில் ரொம்ப ப்ரெஷர்ஸையும் ரொம்ப டென்ஷன்ஸையும் வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு.
அதனால் வந்து வாஸ்து இருக்கானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்து இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளிஃபையான வாஸ்து மட்டும் பார்த்தா போதும். நீங்கள் மேஜராக பார்க்க வேண்டியது வடகிழக்கு தென்மேற்கை மட்டும் மேஜராக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு நிலம் இருக்குது இல்லை ஒரு வீடு இருக்குன்னா அதுக்கான மத்தியமஸ்தானம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல பில்லர்ஸ் வராமல் பார்த்து நல் இவ்வளோ தான் வந்து மேஜரான விஷயம் ஒழிய இந்த மேடு பள்ளங்கள்லாம் கூட முன்ன பின்ன இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய அஃபெக்ட் பண்ணாது. பட் இது வந்து ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதனால் வந்து இதை மட்டும் நீங்கள் பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.